இதாங்கறியா?
ஆ வரும்போது கவனிக்கிறியா?
போ போ போ. வாடா அப்படி இரு.
ஏண்டா ஏண்டா டேய் டேய் வந்துட்டியாடா?
நான் யாரும் வாடா அப்படி.
வந்துட்டு சாமி.
நான் யாரும் உலகம்
சொல்லு சொல்லு.
எந்த உலகமெல்லாம்.
ஏய் அம்மா அம்மா ஏய் ஏய் ஆடு வீடு வெட்டுறது வெட்டிருக்க எப்பயா? அடே முனேஷ் போறேன் சாலு நின்றுக்கலாம். யாரு என்ன சொன்னாலும் உங்க அம்மால பிடிச்சிருந்தீங்க.
ஏய் ஏய் ஏய்
பசங்க
ஷா ஷா ஏய்
ஏய் ஏய் காக்கா முடுக்கு கோமுக்கிறான்.
என்னை கேவலப்படுத்திட்டே இருக்கிறான்.
போனா கீழே தள்ளி போட்டானேப்பா. அதுக்குன்னு
ராஜாரியா, நீ என்ன அண்ணன் அப்படி சிரிக்கிற வாய் மேல முடின்னு? அம்மா அம்மா பல்லுக்கு ஆபரேஷனா? போன சபநாடு வந்து சேர்ந்தவன் யாருக்கு இல்லை? எங்க அம்மா யாரு?
ஆஹா உங்க அம்மா யாரு யாரு
எங்க அப்பா யாரு? எங்க அப்பா யாரு? எங்க அப்பா எங்க அப்பா எங்க அப்பா யாரு? எங்க அப்பா
எனக்கு தெரியும். உங்க அப்பா யாரு எனக்கு தெரியும்.
பாத்தியா?
ஆ
எங்க அப்பா யாரு?
நம்மள வாத்துவன். யார் சொல்லு? ஏய் வாடா வாடா, ஏதோ ஒன்று பேசுங்க.
இருடா, எங்க அப்பா யாரு?
ஆமாடா சொன்னேன்.
நான் இரு, நான் பாத்தியா? எப்பா கேட்கலாமா? கேட்கலாமான்றா?
ஏய், நான் அப்படி சொல்ல நைனா.
உன் கையால் ரெண்டு போடு.
ஏய், நான் சுண்ணாம்பு வாங்குன்னு. ஏய்,
எப்பா, ஊர்ல நம்ம பேர் வாங்கிட்டுங்க. ஊத்தன பாரு கறி குழம்பு அப்படி. அந்த கொப்பத்துல காய் காய்ச்சி வச்சிருக்கிற விட்டுட்டியா? கேட்டு கேட்டு உக்காந்துக்க கம்முனு. எப்படி இருக்கையிலே
ஏன்னா தாயா இவனுக்கு எத்தனை பேர் வச்சு அந்த காய் காய்ச்ச பாவம் வச்சு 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 அப்படி ஆகி போட்டது.
பேசக்கூடாது. நான் யார்?
பேசாத,
யாரு?
நீதான் சொன்ன.
மோசமான பயங்கிறது இல்லை, சாதாரணமா நினைச்சுக்காத.
சத்தியமா மென்டல்.
இன்னும் வந்து நிக்கிறது யாரும் தெரியல.
ஆமாமா,
உன்ன வந்து நிக்கிறது யாரும் தெரியல.
தெரியல.
நான் என்ன சாதாரணமானவனா?
இல்ல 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 இல்ல, சாமான இல்லாதவன்.
ராஜாதி ராஜா, ராஜ மாத்தாண்டு, ராஜ முக்தண்டு, ராஜா கோலா காலே.
ఒకటిసారి ముద్దు పెడితే ఎలా కుంచిలి అబ్బ కుంచిలి.
ஆ.
ఉనుది ఎలా కుంచి
டேய், டேய், டேய்.
எப்ப எனது ఎలా కుంచిలి ఉనుది బలి కుంచి.
டேய். என்னடா அந்த வீட்டுல இப்பதான் சீரியல் முடிச்சுட்டு வந்துட்டு வீட்டுக்காரங்க சோறு போட்டாங்களா இல்லையா தெரியல.
ஏய் ஏய், இவன் ஊடு ஊட போய் என்ன செடி கோத்துறதுக்கு ஆளு எடுக்கிறோம். ஏய்
அதுக்கே இவன் பொம்மனாடி. டேப்பா, பப்பனுக்கு குஞ்சே இல்லையா?
ஓய்,
அந்த டேய் பப்புனி என்ன வேலை செய்யறான்னா கோழி பண்ண வச்சிருக்கிறான்னா குஞ்சுக்குதா இல்லையான்னு கேட்டுச்சு.
ஆமா
அதேம்மா
அவன் என்ன சொன்னான் நீ கேட்கல. அவன் சொன்னதை மட்டும் கேட்டுருந்தா இன்னைக்கே திருப்பி வச்சுக்கிற குஞ்சு.
என்னடா சொன்னா?
நீ தான் பொம்னாட்டி கேட்டு போய் ஊரு ஊரா என்னடா சொல்லியது?
மனா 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 அது சொன்னாக்க நீ சுருக்கு வச்சிருந்தவ மனாங்க சொன்னாக்க சுருக்கு, சொன்னாக்க சுருக்கு வச்சுக்க.
போன காலம் கிடையாது.
கம்முனு இருக்கிற சேட்டு ஆளுக்கு எல்லாருக்கும் ஒரு ஆன்ஸ் பாயிண்ட் வாங்கி தரேன்.
முறவாயா பேசக்கூடாது. பேச அம்மாவை அவ்வளவுதான் பிறந்து போடுவோம்.
MKB Subbulakshmi K
ஆனா முருகேசன் இதுக்கெல்லாம் காரணம் போன காலம் கிடையாது. முறவாயா ராஜாதி ராஜா ராஜா மாத்தாண்ட ராஜா உத்தாண்ட ராஜா கோல
வகுப்பு சோத்தி நீ என் பீக்கிங்க. நீங்க தான் சொன்னீங்க பேசுமானான் வாயில் பேச என் சூத்திலே பேச. அப்படியே மீறி பேசினாலும் அதுல எப்படி கேட்கும்?
டேய் டேய், அதுல கூட பேசக்கூடாது. தவறான வார்த்தை பேசக்கூடாது. மந்திரி கழகு
மந்திரி கழகு மகாராஜா பொண்டாட்டி வச்சுக்கிறது.
ராஜாதி ராஜ ராஜ மாத்தாண்ட ராஜா உத்தண்ட ராஜா கோலாகால துரை துரியோதன மகாராஜா.
அப்படி ராஜாத்தி ராஜனே வருக, ராஜா மார்த்தாண்டனே வருக, ராஜ உத்தண்டனே வருக, ராஜ கோலாகலனே வருக, துரை துரியோதன மகா ராஜனே வருக வருக வருக.
ராஜனே வருக, ஆ
ஓ போடு.
எப்படி எப்படி துரியோதன மன்னன் என்று சொன்னனே?
இப்படி துரியோதனன் சொன்னி
எப்படி
இப்படி இல்லைங்க.
எப்படி? அது ஒண்ணு, இது ரெண்டு. பேர் வாங்கிட்டு நம்ம ஊர்ல நான் எதற்கு அதிபதி?
சொல்லுங்க.
ஏன் மண்ணுக்கு மன்னனான உன்னிய
மகாராஜ் வராங்கன்னா
அடாடாடாடாடாடா.
அதான் ஒரே பேர் உனக்கு வாய் அடிக்கணும். ஆமாமா, நீ சாகிறதுக்கு முன்னாடி வாய் அடிக்கணும்.
யார் சாவறதுக்கு? மகனே, துரியோதன சாவறதுல அவளை என்னடா உங்களுக்கு எல்லாம் பேராசை?
என்ன பண்றது?
நான் ஒருத்தன் செத்தா
நீ ஒருத்த செத்தா
உங்களுக்கு யாருன்னா வேலைக்குதா? டேய், ஆட்டுக்காரி 20 பேர் கெதி கத்து கஞ்சி கெதி இல்லாத போயிடுங்கடா.
யார் நாங்களா?
ஏப்பா துரியோதன நாடகம் வைக்குவீங்களா? வைக்குவீங்களாப்பா? பாரதம் வைக்க முடியுமா?
ஹலோ ஹலோ,
உங்களுக்கு வேலைக்குமா? ஏடா கேவலமா கெதி கத்தவங்களே சாமர்த்தியத்தை இல்லாத.
வாத்தியாருக்கெல்லாம் இப்படிதான் சொல்றீங்க. வாத்தியார் இல்லைன்னா 20 பேர் நீ கெதி கட்டு போயிருவீங்கடான்னு. எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை தலைவா. உங்களுக்கு ஆட்டம் வந்தாதான் 20 பேரை பிடிக்கணும். நாங்கெல்லாம் எங்கனாலும் போய் ஆட்டு வந்துடுறோங்க. ஆனா வாத்தியார்கள் உங்களை கூப்பிடுறாங்க ஆட்டுக்கு.
அதானே
ஏன் கூப்பிடுறதில்ல? வாத்தியார்கள் ஆட்டு கூப்பிட்டு எங்கேயும் நம்பர் கொடுத்துட்டு போயிடுறாங்க.
அந்த மாதிரி எவனோ கூவாங்க இருக்க மாட்டாங்க.
வாழ்க்கை தத்துவத்தை அழகா சொல்லிட்டு குட்டி
வந்தா கூட அப்படின்னு தான். டேய், யார் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அத்மா நேற்று கூட போய் வந்துட்டேன். நான் போய் வந்தேன். நீ வீட்டுல தான் தூங்கி வந்துக்கணும்.
இப்போ கூட நாங்களும் ஒரு அன்பு பாசத்துக்காக தான் இருக்கிறவங்க.
சத்தியமாங்க.
இல்லைனாலும் உதவி செய்யணும், உபகாரம் செய்யக்கூடாது, அடுத்தவனை கெடுக்குன்னு நினைக்கக்கூடாது. எப்படி அப்ப
கேறாங்க அந்த மாதிரி
இருக்கிறவங்க எத்தனையோ 100ல 1 இருக்கலாம். ஆனா நான் சொன்னது என்ன?
அவனே
இந்த மாதிரி நல்லவன் இந்த உலகத்திலே.
ஏய், துரியோதனம் இல்லைன்னா நான் சொன்னேன்.
அன்னைக்கு எப்படி
இது வேற, அது போட்டு வேற கவலைப்படுத்துறீங்க. ஏய் ஏய் முறவையா. ஏய் ஏய், இந்த மண்ணுக்கு மன்னனானே
இப்படியேம்மா.
உன்னித துரியராஜன். எங்க அப்பா யார்?
உங்க அப்பா
எங்க அப்பா யாரு? எப்பேற்பட்டவன்?
அல்ல பேர் என்ன வேணுமோ வைக்கிறாங்க. என்னங்க அவங்க அப்பா யாருங்க?
இப்படி கூட யாருமே பேர் வைக்கிறாங்க.
அவங்க அப்பன் பேரு. ஆமா ஏங்க ஏ வாயோ, ஏ வாயோ, பேசிக்கலாம் வாயா.
கேவலம் பண்ண வருதா போற. எப்படியோ பஸ் ஏறி நான் வருதா போறேன். எப்ப எங்க அப்பனை பத்தி உங்களுக்கு கேவலமா பேசுறானா?
ஏ பீமா,
ஏழு குட்டியே ரவ சாப்பிட்டு படுத்துக்குவா. இடுப்பு வலிக்கு போதா? வீட்டுல என்ன நிறைய வேலையா?
ஆமா
என்னையா குக்கர்ல தானே செய்றீங்க, என்னமோ அடுப்புல விறகு வச்சு செய்யற மாதிரியே கஷ்டம்.
வாயோ, எப்படியோ ஒண்ணு செருப்படி வாங்குற.
யாரு? ஏய், இதெல்லாம் பூரா எங்க ஃபேமிலிடா.
ஆனா இன்னமும் உன் தொழில விடுறிய பாத்தியா?
ஏய், அவனுக்கு ஒரு கண்ணு கேட்டு கம்மியா.
ஆமா, எனக்கு கண்ணு தெரியுதுல்ல, அவனுக்கு ஒண்ணுமே தெரியுதுல்ல.
டேய்,
நாம ரெண்டு பேரும் சொல்ல போனா ஒண்ணுதான். ஆமா
கூடிய விரைவில் ஒண்ணு சேர்ந்துடலாம் இருக்குட்டி நாமெல்லாம்.
டேய், என் தந்தையா விலகி வரக்கூடிய திருதிராத்திர மையபாலனுக்கும் எங்க அப்பா.
யாரு? ஆமாமா, இப்ப போன எத்தனை சேர்ந்துச்சு?
ஏய்
உன் தொழில் அந்த மாதிரி இருங்க
டேய், வரா என்னமானா என்ன
இருங்க, உன் தொழில் அந்த மாதிரி இரு, உன் தொழிலை நான் சொல்றேன். உன் வீடு கூட அந்த மிக்சி கிரைண்டர் எல்லாம் கொடுக்குறாங்க இல்லையா? கொடுக்குறாங்க. அந்த அட்டு போட்டு எடுத்துட்டு வர்றாங்க. அந்த வேலை வந்து அதுக்கு பார்த்தாங்கன்னா பொம்னாட்டிக்கிட்ட
டேய் அப்பா, சாமி, நான் எதுலடா விட்டேன்?
ஒடுக்கல.
திருதராட்சிர மகிபாலனுக்கும் என்னை பெத்தாலே எங்க அம்மா.
ஆமாம். உங்க அம்மா, உங்க அம்மா பேரு,
எங்க அம்மா பேரு, எங்க அம்மா பேரு எப்பேற்பட்ட பேரு.
உங்க அம்மா பேரு எப்பேற்பட்ட பேர்? இல்லடின்றதா?
டேய்,
ஓய்
இங்க உக்காந்துக்கிறாங்களே பொம்மை நாட்டிங்க, ஒரு மூஞ்சாவது எங்க அம்மா பேர் வைக்கிறதுக்கு தகுதிக்குதா?
பொம்மநாட்டிக்கும் ஆஹா
பாரா மூஞ்சி எல்லாம் ஒண்ணுத்துல அது கலக்குதான்னு.
தயவு செஞ்சு மக்களே, எனக்கு இந்த கம்பெனிக்கு சம்மந்தம் இல்ல. கேஸ் போடுறதா அவங்க வந்த மேல வந்து போறீங்க, நாங்கெல்லாம் இல்ல.
ஏய்,
எனக்கு இந்த கம்பெனி இல்ல, எனக்கு இந்த கம்பெனிக்கு சம்மந்தமே இல்ல.
கேஸே போட்டாலும் துரியோதனன் மேல கேஸ் கொடுத்தா கூட செல்லாதுடா.
போ.
பத்துமா மென்டலுங்களுக்கு கேஸ்.
இல்ல பரவாயில்லையா? நாளைக்கு அவன் வரணுமேனு பாக்கணும்.
இல்ல என்ன சொல்லி போட்டோம், என்ன சொன்னா தம்பி?
அவன் என்ன சொன்னான்?
என்னடா சொன்ன குட்டி?
நீ ரெண்டு பேரும் மென்டல் கூதிங்க.
யாரேடா யாரே கேட்டப்ப
இந்த உங்க ரெண்டு பேரும் தான்.
நேரே கேக்குறாயம்மா.
சரி சொல்லு.
காலையில ஒரு ரூபாய் வாங்கிட்டு போக மாட்டேன்.
ஆமா, நானும் 1000 ரூபாய் தான் வாங்கிட்டு
காலையில ஒரு ரூபாய் வாங்கிட்டு மாட்டேன். கண்டிப்பா ஒரு ரூபாய் கூட கொடுக்க மாட்டாங்க.
1000 ரூபாய் தான் வாங்கிருப்பாரு.
எங்க அம்மா பேரு அப்பேற்பட்ட பேரு இந்த உலகத்திலே யாருக்கும் வச்சிருக்க முடியாது.
உங்க அம்மா பேரு பேர் பட்டது இந்த உலகத்திலே யாரும் வச்சுக்க முடியாது.
அப்பேற்பட்ட பேரு காந்தாரி அம்மையார்.
ஆமா, உங்க அம்மாவுக்கு காண்டியா நான் ஊருக்கு அவங்க
எப்படியா எங்க அம்மாளுக்கு?
காண்டியான்னு
டேய் டேய் அப்பா, எங்க அம்மாளுக்கு காண்டி ஏறுனுக்குதானா? உங்களுக்கு என்னத்துல ஏறுதோ தெரியல. கம்முடா சாமியா.
தமிழ் சடா
ஏய் காண்டேறடா காந்தாரி அம்மையார் பிள்ளையாக பிறந்தானே பேரரசன் மாமன்னன் துரை துரியோதன மகாராஜா.
காந்தாரி அம்மனுக்கு பிறந்தீங்களே பேரரசன் மாமன்னன் துரியோதன மகாராஜ வாழ்க.
இப்படி துரியோதனன் என்று சொன்னேனே, ஒரு மனிதனாக பிறந்ததே உண்டானால் ஒண்ணு பணபலம் வேணும், இல்ல படைபலம் வேண்டும், இல்ல சொந்த பந்தம் வேணும், இல்ல கூட அடன் நம்பியாவது பிறக்கணும்.
அவன் உண்டானால் பணபலம் படைபலம் சொந்த பந்தம். ஆமாமா
பிறந்தம்மா வளர்ந்தம்மா செத்தம்மான்னு கூடும் பிறப்புக்குன்னே ஒரு இதுப்புக்குன்னுடா.
கூட இருக்கிறோம். ஆமா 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 இருக்கிறோம்.
ஏய், உங்க அம்மா உன்னை எத்தனை பேருக்கு பெத்தா?
எத்தனை பேருக்கு பேசாது எனக்கு என்ன தெரியும்?
ஏய்,
நான் அப்ப தூங்கிட்டு இருந்தேன்.
உங்க அம்மா எத்தனை பேரை பெத்தா?
எங்க அம்மா என்ன ஒரு 3 பேருங்க. ரெண்டு எங்க அப்பனுக்கு பிறந்து, ஒன்று கண்ணவனுக்கு பிறந்து.
உங்க அம்மா பெத்தது
3.
அவா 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 3 பேரா?
மூணு மூணு சிம்பிள்.
உங்க அம்மா 3 பேரை பெத்தாலே இந்த பூமாதேவி தாங்குமா?
ஆ இல்ல இப்போ ஒரு அடி பள்ளம் இறங்கிட்டு தாங்க. ஆ
உங்க அம்மா உயிரோடு வைக்கிறாளா?
நானும் வெளியே வந்தேனே இல்லையா, அவன் மேலுக்கு போயிட்டு
அப்பா பின்ன 3 பேரை பார்த்தா என்னடா கதி ஆகிறதா?
3 புள்ள பேத்த போயிருக்கா.
எங்க அம்மால அம்முட்டு பேக்கல்றா சாமி. எங்க அம்மா பெத்தது, எங்க அம்மாளுது, எங்க அம்மாளுது திம்முட்டு.
உங்க அம்மா இது எப்படி உங்க அம்மா நிமித்தியாவா? அப்ப எங்க அம்மா
அரண்மனை வாசப்படி.
ஆமாங்க, அந்த கது வந்துச்சு பாரு.
குடும்பம். எங்க அம்மா அம்முட்டு பேக்கல்றா சாமி.
உங்க அம்மா கதுவை சுத்திட்டு இருந்து.
டேய் பாரு, நாங்கெல்லாம் ஒண்ணு இந்த கிரவுண்டு காலி கிரவுண்டு கட்டுறது இல்ல, அரண்மனைக்கு தனியா இடம் கிடக்குது.
ஆ கேட்டோம்.
எங்க அம்மா பெத்த, உங்க அம்மா எத்தனை பெத்தா?
3.
எங்க அம்மா அம்முட்டு பெக்கல்றா சாமி.
சாமி.
ஏ பெரியம்மா, நீ எத்தனையா பெத்த?
ஏ அந்த அம்மாவுக்கு ஞாபகம்
எத்தனையா புள்ள பெத்த? வயசுக்கு வந்தே இல்லையா?
பப்புனு கேட்டாங்க கேட்டாங்க சிராம திக்குள் பூ காட்டுவான்.
ஏடா எத்தனை புள்ள பெத்தான்னு கேட்டது என்னடா? எங்க அம்மா அம்முட்டு பெக்கல. அம்மா நீ எத்தனை அண்ணன் பொண்டாட்டி பெத்தா? எத்தனையா? ரெண்டா? ஓப்போ ஆபரேஷன் அதுக்கு சாமி. சத்தியமா எங்க அம்மா எத்தனை பெத்தா தெரியுமா?
உங்க அம்மா எத்தனை?
உங்களை மாதிரி கிடையாது. அட தானும் தம்பி
அவனே காசு எடுக்க
தூரிய மக தூரிய மக.
எங்க அம்மா பெத்தது,
உங்க அம்மா பெத்தது
உங்க அம்மா பெத்தது,
3.
எங்க அம்மா பெத்தது 1
உங்க அம்மா பெத்தது 1
2
இல்ல 5
6 7 8 9 10
இல்ல 15 ஒரு 30 ஒரு 50 யாரும் கூட பாருங்க.
20 40 60 70
ஒரு 81.
90 95 96 97 98 99. எங்க அம்மா பெத்தது சரியா ஒரே ஒரு 100 பேரை தான் பெத்தா.
உங்க அம்மா பெத்தது சரியா ஒரே ஒரு
எவ்வளவு கஷ்டப்பட்டு அவனை ஒரு குவார்டர் வாங்கி கொடுத்து வாடா காத்தால இன்னொரு குவார்டர் வாங்கி தரேன், கல்லு வாங்கி கொடுத்தேன், நல்லா நைஸ் பண்ணி கொடுத்தான் அந்த ஆட்டத்துக்கு. சாகடிச்சு பாட்டு.
எங்க அம்மாது பெருமையா சொல்லு.
இப்ப வந்து இவன் செத்துட்டானா உயிரா இருக்கிறானா டெஸ்ட் பண்ணி சொல்றேன். இரு எல்லாரும் மகனே. ஏன் கேட்டு? ஐயோ மகனே, ஐயோ ஆஹா, இது ஏதோ எங்கேயோ ஒரு இடத்துல உயிர் இருக்குது. டெஸ்ட் பண்ணிடுறேன். இன்னும் காதையும் காணோம்.
ஏய் அப்பா எழுப்புனியா?
வேற நானே எங்க அம்மா கேட்காத வேற கேட்கறேன். என்னமான ஆச்சா? இன்னொருத்தரை பாக்குறேன்.
ஏங்க ஹலோ ஹலோ ப்ரோ, ஒரு இடத்துல கீது சத்தியமா ஒரு இடத்துல உயிர் கீது.
இருக்குடா. எங்கடா நெஞ்சிலையா?
நெஞ்சில யோ
ஆ
அங்கே கீது.
வா
ஒரே ஒரு இடத்துல மட்டும் உயிர் இருக்குது. இந்த குத்து உயிரும் கொலை உயிரும் பாரு, அந்த மாதிரி ஒரே ஒரு இடத்துல இருக்குது.
எப்பா
இப்படி இருந்தா இவன் ஆகாது. நான் கழுத்து மேல கால் வச்சுன்னா கூட சாகடிச்சிடுறேன். இருந்தாலும் இவன் செத்து போயிட்டான். இவனுக்கு ஒரு 4 ஏக்கரா நிலங்குது. மாங்காய் தோப்போட பம்பு செட்டோட இருக்குது.
எந்த கூட ஏறிக்கல.
ஆ ஏய் ஏரிங்க நல்லா கவர்மெண்ட் கார செருப்புல போட்டுருவாயோ.
அதான் நம்ம வாங்கி வச்சிருக்கோம்.
சரியா? அந்த மாங்காய் தோப்பா இருக்கிற 4 ஏக்கரா நிலம் யாருக்கு? யாருக்குடா வேணும்? யாரா அவன் எனக்கு? சரி சிவானுக்கு. சரி, அவன் 1 2 பொண்டாட்டி கட்டிருக்கிறான்.
எப்படி போட்டு விடு.
அந்த 2 பொண்டாட்டி யாருக்கு வேணும்?
எனக்கு
ஓடுவோம் அவன் மூஞ்ச பாடுறாங்க. 2 பொண்டாட்டி,
மத்தியில உட்காந்து கொடுத்துறாங்க.
2 பொண்டாட்டி. சரி, அது போனா போட்டோம். அவன் ஒரே ஒரு ஆசையா ஒரு கூத்தார் ஒண்ணு வச்சிருக்கிறான். அது யாருக்கு வேணும்?
எனக்கு.
ஏண்டா நிலம்னும் போது எழல, பொண்டாட்டின்னும் போதும் எழல, அது என்ன கூத்தாருன்னா மட்டும் அவன் ரோசம் வர்றது உனக்கு?
ஓ மரியாதை கெட்டு போகும். பொண்டாட்டினா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஊத்தியானா ஏன்டா அப்படியே?
ஏய் குவார்டர் கேட்டிருந்தா கூட வாங்கி கொடுத்துட்டுக்கோ.
ஆ
ஊத்தியார கேட்குறானே உங்க அம்மா.
வயசாக்கறானா கேள்வியே இருக்கிறான்.
கொஞ்சம் மீடியமாக்குறா நீ. அந்த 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 ஊர்ல நீ வச்சிருந்த இல்லையா, அதோடு கொஞ்சம் ஒரு 2 வயசு கம்மியா.
எப்படி என் தம்பியாக துச்சோதன முதல் கடைசி தம்பி விகரன் வரை நாங்கள் 100 பேர் பிள்ளையாக பிறந்தோமே.
ரைட். ஆமா,
என் அருகிலே புடை சொல்வது யார்?
யாரு எப்பேற்பட்டார்?
எப்பேற்பட்டவர்கள்? மாமா கண்ணு கண்ணன் மச்ச.